வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நாம் இப்பொழுது பார்க்கக்கூடிய ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவில் சமீபத்தில் பீகார் மாநிலத்திலிருந்து சட்டசபைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏவாக சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள Gen Z பொலிட்டீஷியனாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற மைதிலி தாகூர் அவர்களுடைய ஜாதகம் தொடர்பான விளக்கத்தை தான் பார்க்க இருக்கின்றோம். அதாவது இவ்வளவு இளம் வயதில் ஒருவர் எம்எல்ஏவாக 25 வயதிலேயே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார். அதுவும் ஒரு பெண் சட்டமன்ற உறுப்பினராக இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார். சமூக ஊடகங்களால் அதிகமாக புகழ் பெற்றவர். குறிப்பாக நாட்டுப்புற இசை மற்றும் பக்தி சார்ந்த பாடல்களை அதிகமாக பாடி யூடியூப், சோசியல் மீடியா, இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக ஊடகம் மூலமாக சோசியல் மீடியாவில் புகழ்பெற்றவராக இருக்கக்கூடிய, சமூக ஊடகங்களில் சிறப்பான பங்களிப்பை ஏற்படுத்தியதற்காக மத்திய அரசு சார்ந்த விருதுகளையும் பெற்றிருக்கக்கூடிய மைதிலி தாகூர் அவருடைய ஜாதகத்தில் என்னென்ன அம்சங்கள் இருக்கின்றன என்பதை பார்க்கலாம். மைதிலி தாகூர் பார்த்தீங்கன்னா 25/7/2000 வருடம் பீகாரில் பிறந்தவர். இவருடைய நவாம்சம், ராசிகட்டம் மற்றும் தசாபதிகள் என்ன பலன்களை சுட்டிக்காட்டுகின்றன என்பதை தெரிந்து கொள்ளலாம். இவர் வந்து பரணி 3ஆம் பாதம் மேசராசியில் விருச்சிக லக்னத்தில் நவமி திதியில் பிறந்திருக்கின்றார். இவருடைய நவாம்சம் எதை சுட்டிக்காட்டுகின்றது என்றால், லக்னத்திலிருந்து 2இல் சூரியன், 3இல் சந்திரன், 6இல் சுக்கிரன் கேது, 7இல் சனி, 8இல் புதன் நீச்சம், 9இல் குரு மற்றும் 10இல் மாந்தி, 12இல் செவ்வாய் ராகு போன்ற கிரக அமைப்புகள் இருக்கின்றன. குறிப்பாக ஒருத்தவங்க வந்து கலைத்துறை, சினிமா சார்ந்த செயல்பாடுகள், இது மாதிரி சோசியல் மீடியா சம்மந்தப்பட்ட செயல்பாடுகள்லாம் இருக்கணும் மற்றும் இசைத்துறையில் சாதிக்கணும் அப்படின்னா ஒரு பொலிட்டிஷியனாக வலம் வரணும். இதுக்கெல்லாம் என்னென்ன கிரக அமைப்புகள் இருக்கணும் அப்படின்னு முதல்ல பார்க்கலாங்க. இவருக்கு வந்து முதல்ல இசைத்துறையினாலே 2 3ஆம் இடம் நல்ல ஒரு பேச்சு திறன் இருக்கணும், இசைத்திறன் பாடக்கூடிய ஆற்றல் இருக்கணும். 2 3ஆம் இடம் நல்லா இருக்கும். புதன் நல்லா இருக்கணும். நிச்சயமாக புதன் நல்லா இருந்தால் தான் அவங்களால இது மாதிரி இசை சார்ந்த துறைகளில் சிறப்பாக வலம் வர முடியும். அப்படி இவருக்கு தன்மைகள் இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். அதே போல் இந்த சோசியல் மீடியா இந்த இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் இருக்குன்னா 9ஆம் இடம் 11 12 நல்லா இருக்கணும். அப்புறம் ராகு கேதுவோட தொடர்புகள், சுக்கிரன் செவ்வாய் சார்ந்த அமைப்புகள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். அரசியலை சாதிக்கணும், அதுவும் இளம் வயதிலேயே அரசியலை சாதிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு என்ன பலன்கள் இருக்குன்னா, குறிப்பாக சூரியன், சந்திரன், சனி இந்த கிரகங்கள் அரசியல் அரசு துறைகளில் சாதிப்பதற்கு முக்கியமான காரணங்களை ஏற்படுத்தும். 11ஆம் இடம் நல்லா இருக்கணுங்க அவங்களுக்கு. குறிப்பாக அவங்களுக்கு நவாம்சம் எதை சுட்டி காட்டுதுன்னு பாருங்க. நவாம்சத்தில் லக்னாதிபதியே 2ஆம் இடத்துலையும், 2ஆம் அதிபதி நீச்சமாகி 8ஆம் இடம், 8 12 பார்த்தீங்கன்னா ரெண்டுமே நீச்ச கிரகங்கள் இருக்குது. அதன் அடிப்படையில் இவர் குறிப்பாக இவர் ஃபேமிலியை காட்டிலும் உங்களோட தாத்தா பாட்டியோட வீட்டில் தான் அதிகமாக வாழ்ந்திருக்காரு. அவங்க தான் இவருக்கு வந்து அந்த நாட்டுப்புற இசையெல்லாம் கற்றுக் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து இவருக்கு 3ல் சந்திரன், 12ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல வருது. அதிகமாக இடமாற்றம், இவர் வந்து இளம் வயதில் இசை நாட்டம் அதிகமாக இருந்ததுனால இடமாற்றம் அவருக்கு அதிகமாக தேவைப்பட்டிருக்கு. குறிப்பாக அவர் வந்து டெல்லிக்கு போய் இசை சார்ந்த அந்த பயிற்சிகள் எல்லாம் அதிகமாக மேற்கொண்டிருக்கின்றார். பொதுவாக 3ஆம் அதிபதி கேதுவோடு சேர்ந்திருக்கு. இந்த சுக்கிரன் செவ்வாய் பார்வை இருக்கு பாருங்க, அது ஒரு முக்கியமான காரணம். அது ராகு கேது சார்ந்த தொடர்புகள் இவருக்கு சிறப்பாக இருக்கு. மற்றும் இவருக்கு வந்து எல்லா கிரகங்களும் சிறப்பாக இருக்கா அப்படின்னா நிச்சயமாக அரசியல் சாதிக்கணும்னா இந்த 11ஆம் அதிபதி நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அதே போல சூரியன், சந்திரன் மற்றும் சனி ஆட்சியாகவே இருக்காரு. மற்றும் ஒரு டீசெண்டான ஒரு கிரக அமைப்பு நவாம்சம். குறிப்பாக அவர் சோசியல் மீடியாவில் சாதிக்கிறதுக்கும் இசைத்துறையில் சாதிப்பதற்குமான ஒரு நவாம்சம் இவருக்கு இருக்குது. அரசியலுக்கான பெரிய அளவுக்கு நவாம்சம் இல்லை என்றாலும் கூட ராசி கட்டம் எதை சுட்டி காட்டுது அப்படின்னு பார்க்கலாம். குறிப்பாக வந்து பார்க்குறப்ப இவருக்கு வந்து கொஞ்சம் ஆரோக்கியம் மற்றும் விபத்து சார்ந்த கவனம்லாம் அதிகமாக தேவை இருக்குங்க. அந்த சார்ந்த கொஞ்சம், ஏன்னா ராகு செவ்வாய் தொடர்புகள்லாம் இருக்குது, அது சார்ந்து கொஞ்சம் கவனம் தேவை இருக்குது. மற்றபடி சிறப்பாக யோகமாக வாழக்கூடிய அமைப்பு இவருக்கு நவாம்சம் சுட்டி காட்டுது. ராசி கட்டம் எதை இண்டிகேட் பண்ணுதுன்னு பார்க்கலாம். ராசி கட்டம் தான் அவரோட வாழ்வியல் சார்ந்த முழுமையான பலன்களை சுட்டி காட்டும். அதன் அடிப்படையில் இவருக்கு பிறந்தது சுக்கிரன் திசையில் 9 வருடம் 9 மாதம் 15 நாட்கள் இருப்பில் பிறந்திருக்கின்றார். லக்னம் விருச்சிக லக்னம், 3ல கேது, கிட்டத்தட்ட டிகிரி அடிப்படையில் 2 3 சார்ந்து வரக்கூடிய அமைப்பு. 6ல சந்திரன், சந்திரன் புஷ்கரண அம்ச நட்சத்திர சாரம். அதே போல் 7ல குரு சனி சேர்க்கை, 8ல வந்து புதன், புதனும் ஆட்சியா புஷ்கரண அம்ச நட்சத்திர சாரம் பெற்றிருக்கின்றார். 9ல சூரியன், சுக்கிரன், ராகு, செவ்வாய் இது மாதிரி கிரகங்கள்லாம் சேர்ந்திருக்கு. இதுவும் புஷ்கரண அம்ச நட்சத்திர சாரம் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன், ராகு, செவ்வாய் இது மாதிரி மாந்தி எல்லாமே கிட்டத்தட்ட கொஞ்சம் 5 6 கிரகங்கள் அந்த புஷ்கர அம்ச நட்சத்திர சாரம் பெற்று யோகமான ஒரு ஜாதக அமைப்பை பெற்றிருக்கின்றார். இதுவே அவருக்கு சிறப்பம்சம் பொருந்தியதாக இருக்குங்க. அதே போல் இவருக்கு என்னென்ன அந்த ராகு செவ்வாய் சேர்க்கை வந்து ஒரே இடத்துல இருக்கு, அதே போல சேர்க்கை இருக்கு, வர்க்கோத்தம அமைப்பு, அதுவும் செவ்வாய் நீச்சமாகவே இருக்காரு. அது வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு அமைப்பு தான். அதே போல் இவர் பக்தி சார்ந்த அமைப்பு. பொதுவாக நான் பல்வேறு பதிவுகளில் குறிப்பிட்டிருக்கின்றேன், இந்த 3 9 ராகு கேது தொடர்பு இருந்தாலே அவங்களுக்கு இந்த வெவ்வேறு லாங்குவேஜ் கனெக்டிவிட்டி, அதே போல் அவங்க வந்து கலைத்துறையிலெல்லாம் ஈடுபாடு கொண்டவர்களாக இருப்பதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தும்னு உங்களுக்கு இவருக்கும் அதே மாதிரி இருக்குது. 3ஆம் அதிபதியும் 7ஆம் இடம் வருது, 2ஆம் அதிபதி 7ஆம் இடம் வருது. அதிகமாக நாட்டுப்புற பாடல், பக்தி பாடல்களை பாடுறதுக்கு இவருக்கு நவம்சத்துலையும் இந்த 12ல நீச்ச யோகம் இருப்பதாக இருக்கட்டும், ராசி கட்டத்திலையும் இந்த 7 அதாவது 2 மற்றும் 7ஆம் இடம் தான் இந்த நாட்டுப்புற பாடல்கள் மற்றும் பக்தி பாடல்களை குறிக்கும். 12ஆம் இடம் வந்து சோசியல் மீடியாவில் புகழ் பெறதுக்கு காரணமாக இருக்குது. 11 12லாம் அந்த அமைப்பெல்லாம் இவருக்கு அமோகமாக இருக்குது. புதன் நல்லா இருக்காருன்னு பார்த்துட்டோம். அதே போல் சுக்கிரன் செவ்வாய் வந்து இவருக்கு நவம்சத்துலையும் பார்வை இருக்குது, இதுலேயும் சேர்க்கை இருக்குது. இன்னும் சினிமா துறையிலையும் பொதுவாக சினிமா துறையில் முதல்ல வந்து பாலிவுட்லலாம் பாடியிருக்காரு, அதுக்கப்புறம் வேணான்னு சொன்னார். மறுபடியும் அந்த துறையில் வந்து சில பாடல்கள்லாம் பாடுறாரு. கண்டிப்பாக அதில் வந்து சினிமா துறையோட நாட்டம் வந்து இவருக்கு நிச்சயமாக அதிகமாகவே இருக்குங்க. உறுதியாக சொல்கிறேன். சினிமா மற்றும் விளையாட்டுத்துறை சார்ந்த செயல்பாடுகள் இருக்கும். இன்னும் இவர் மாநில அரசை காட்டிலும் மத்திய அரசு சார்ந்த பணியமைப்புகளில் வந்து இன்னும் சிறந்து விளங்குவதற்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணுதுங்க. இன்னும் இப்போதைக்கு ஒரு கால சூழலில் மாநில அரசு சார்ந்த செயல்பாடுகள் செய்கிறார். அவருக்கு வந்து ஏன்னா அவருக்கு சூரியன் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கார். அதே போல் சனியும் சிறப்பான ஒரு தன்மை பொருந்தியதாகவே இருக்குது. சூரியன், சந்திரன், சனி அரசு துறையில் அரசியலை செயல்படணும்னாலே அவங்களுக்கு 4 மற்றும் 10, 11 இந்த இடங்கள் நல்லா இருக்கணும். 10ஆம் அதிபதியும் நல்லா இருக்காரு, 11ஆம் அதிபதியும் சிறப்பாக இருக்காரு. ஒன்றுங்க. இன்னொன்று வந்து இவருக்கு எம்எல்ஏ எம்பி ஆகணும்னா அவங்களுக்கு இந்த 3ஆம் இடம் 6ஆம் இடம்லாம் நல்லா இருக்கணும். அதன் அடிப்படையில் இப்போ நடக்கக்கூடிய தசாபதிகளும் அது தொடர்பான ஒரு கால சூழல் இருந்துச்சுன்னா தான் அவங்களால அப்படி செயல்பட முடியும். நல்ல யோகம் பொருந்தியவராக இருந்தாலும் கூட இவருக்கு ஆரோக்கிய கவனம் மற்றும் சில விபத்து சார்ந்த சின்ன சின்ன கவனம்லாம் இவருக்கு கண்டிப்பாக தேவை இருக்குது அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணுதுங்க. மற்றபடி சிறப்பான யோகமான அமைப்பு இருக்குது. இவர் வந்து அதிகமான இடமாற்றம் அமைஞ்சதற்கு 3ல கேது இருக்கிறதா இருக்கட்டும், 3ஆம் அதிபதி 7ஆம் இடம். அதே போல் இவர் பல்வேறு இசை கருவிகளை வாசிக்கக்கூடியவராக இருக்கார். வோக்கல்ஸ், கிட்டார், ஹார்மோனியம், பியானோ, தபேலா, இன்னும் கர்நாடிக் மியூசிக்கும் ஒரு முறைப்படி கற்றிருக்கார் ஓரளவு சிறப்பான. அதான் இந்த பொதுவாக அந்த ராகு கேது தொடர்புகள் 3ஆம் இடம் 2ஆம் இடம் சிறப்பாக இருந்தாலே அதுக்கான சான்சஸ் எல்லாம் அதிகமாக கொடுத்துருக்கு. அதே போல் நாட்டுப்புறம் மற்றும் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பாடல்கள், இன்னும் ஆன்மீகத்துறையிலும் இவரோட நாட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இவரோட நாட்டம் பார்த்தீங்கன்னா தியானம், யோகா, ஆன்மீகத்துறை இதிலெல்லாம் ஈடுபாடுகள் கொண்டவராக இருப்பார். மற்றும் மத்திய அரசு சார்ந்த அமைச்சரவையிலும் பிற்காலத்தில் செயல்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் கலைத்துறை, சினிமா துறை, விளையாட்டு சார்ந்த துறைகள்லாம் இவரோட ஈடுபாடுகள் இருக்கும். இன்னும் வெளிநாடு சார்ந்த தொடர்புகளுக்கெல்லாம் இவரோட செயல்பாடுகள் வந்து உறுதிகரமாக சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடியதாகவே இருக்குங்க. அவ்வாறு பல்வேறு அமைப்புகள் ஒருங்கி பொருந்திய யோகமான அமைப்பு இருந்தாலும் தசாபதிகள் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இவருடைய ஜாதக அம்சங்கள் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இவரோட தந்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9ஆம் இடத்துல நீச்ச யோகம் இருக்குது. தந்தையும் ஒரு இசைக்கலைஞராகவே இருந்திருக்கின்றார். மற்றும் இவருக்கு சகோதரர் மூலமாக தான் சேர்ந்து செயல்படுறார். இவருடைய இளைய சகோதரர் 3ஆம் அதிபதியும் 7ஆம் இடம், அவங்களும் ஒரு பக்தி சார்ந்த இசைக்கலைஞர்களாகவே செயல்படுவதற்கு காரணமாக அந்த கூட்டு நடவடிக்கை 3 7 தொடர்புகள்லாம் அந்த கூட்டு நடவடிக்கை மூலமாக பொதுவாக அதிகமான பலன்களை கொடுக்கக்கூடிய சனி குரு 7ஆம் இடத்துல வருது. இது மாதிரி குடும்பம், ஃபேமிலி, கூட்டு நடவடிக்கையின் மூலமாக பக்தி சார்ந்த துறைகளில் ஈடுபட்டு சோசியல் மீடியாலெல்லாம் மிகப்பெரிய புகழ் பெறுவதற்கு காரணமாக அமைஞ்சிருக்கு. ஒரு முதல் தேர்தலில் போட்டியிட்ட முதல் தேர்தலில் அதுவும் இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழக்கூடிய அலிநகர் தொகுதியில் 11,000க்கு அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் 80,000க்கு மேலே வாக்குகள் பெற்றிருக்கின்றார். 11,000க்கு அதிகம், அது 11,700 வாக்குகள் வித்தியாசத்திலையும் வெற்றி பெற்றிருக்கின்றார். அது மிகப்பெரிய சாதனை தான். இன்றைய தலைமுறைகளுக்கு வந்து இவர் மிக சிறந்த ஒரு முன்னுதாரணமாகவே இருக்கின்றாருங்க. ஆனாலும் இவருடைய தாய் ஆரோக்கியம் கொஞ்சம் கவனம் தேவை இருக்கு. மற்றும் சில அம்சங்களில் குறைபாடுகள் இருக்கத்தான் செய்யுது. மாநில அரசுல வந்து எவ்வளவு நாள் ஈடுபட முடியும் அப்படிங்கிறத காட்டிலும் மத்திய அரசு சார்ந்த செயல்பாடுகள் இன்னும் அதிகமாக கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய கவனம் தேவை அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணுது. தசாபதிகளும் அதுதாங்க சொல்லுதுங்க. இப்போ பொதுவாக சுக்கிரன் தசை, அடுத்து சூரியன், சந்திரன், செவ்வாய். நடக்கிறது என்னன்னா சுக்கிரன் முடிஞ்சு சூரியன் முடிஞ்சு சந்திரன் திசையில 2026 5ஆம் மாதம் வரைக்கும் சந்திரன். நான் சொல்லியிருந்தேன் இந்த 6ஆம் இடம் தான் உங்களுக்கு MLA இது போன்ற பதவிகளுக்கெல்லாம் முக்கியமான காரணமாக இருக்கும். இவருக்கு வந்து சந்திரன் 9ஆம் அதிபதி 6ஆம் இடம். அதுவும் பார்த்தீங்கன்னா 6ஆம் அதிபதியும் அவருக்கு இந்த பரிவர்த்தனை யோகம் இருக்குது. சந்திரன் செவ்வாய் பரிவர்த்தனை யோகம் அது ஒரு முக்கியமான காரணமாக அமைஞ்சிருக்கு. அதன் அடிப்படையில் இவர் நல்ல ஒரு கடின உழைப்பாளி தான், சர்வீஸ் ஓரியன்டாக செயல்படணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சேவை மனப்பான்மை கொண்டவராக இருப்பதற்கு இந்த 6 9 பரிவர்த்தனை யோகம் காரணமாக அமையுது. இப்போ வந்து 2026 மே மாதம் வரைக்கும் இந்த இது இருக்குது. குறிப்பாக இவருக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி அந்தரம்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் திசையில் வந்து சூரியன் புத்தியில் சுக்கிரன் அந்தரத்தில் தான் இவருக்கு இந்த ஒரு பதவி கிடைச்சிருக்குங்க. சந்திரன், சூரியன் மற்றும் சுக்கிரன். பொதுவாக சந்திரன் சூரியன் இந்த தொடர்புகள் இல்லாமல்லாம் வந்து அரசியல் அவ்வளோ சீக்கிரமாக சாதிச்சிட முடியாது. அதுவும் 10ஆம் இடம் தொடர்பு இல்லாமல் அரசியலை சாதிக்க முடியாது. அதன் அடிப்படையில் 10ஆம் அதிபதி சூரியன் 9ஆம் இடத்துல சிறப்பான யோகமான அமைப்பில் இருக்கார். அதன் அடிப்படையிலும் சரி சந்திரன் சூரியன் சுக்கிரன் காலகட்டத்தில் இவருக்கு இது மாதிரி ஒரு அரசியலில் மிக இளம் வயதிலேயே ஒரு MLA பதவி கிடைச்சிருக்கு. இன்னும் நீண்ட காலம் சிறப்பாக வாழக்கூடியவர். ஆனால் இவருக்கு என்னன்னா 2026 மே மாதத்துக்கு பிறகு ஒரு கஷ்டமான ஒரு காலத்துக்கு போக போறாரு. அது செவ்வாய் திசை 7 வருடம் இருக்குங்க. இந்த செவ்வாய் திசையை கடத்தினார்னா அடுத்து வரக்கூடிய ராகு திசை இவருக்கு யோகமான திசையாகவே இருக்கும். ஆனால் இந்த செவ்வாய் திசையில் வந்து மக்கள் அன்பை பெறுவதில் கொஞ்சம் டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும். நவாம்சத்துலையும் அம்மாவோட ஆரோக்கியம் தேவை இருக்குது. மக்கள் அன்பை பெறுவதில் கவனம் தேவை இருக்குது. மற்றும் பார்த்தீங்கன்னா இவருடைய ராசி கட்டத்தின் அடிப்படையிலும் கொஞ்சம் வந்து ரொம்ப கவனமாக இந்த 7 வருடம் இருக்க வேண்டிய சூழல் இருக்குது. மற்றபடி ஒரு சிறந்த புகழ்பெற்று வாழக்கூடிய யோகமான அமைப்பு இருக்குது. இந்த செவ்வாய் திசை 7 வருடம் கொஞ்சம் கடினமான காலம்தான்.
ஆனால் வந்து நிச்சயமாக அவர் இந்த செவ்வாய் திசையில் மத்திய அரசோட கனெக்ட் பண்ணுற விஷயத்தில் இருக்கட்டும், அது மாதிரி இந்த விளையாட்டு, கலைத்துறை சார்ந்த ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட செயல்பாடுகள், சோசியல் மீடியாலையும் இன்னமும் ஒரு நிறையா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும். ஆனாலும் சில தேவையற்ற ஒரு சில இவருக்கு வந்து ஒரு டிஸ்கிரேஸ் வர்றதுக்கான சான்சஸும் இருக்குது அப்படிங்கிறத இவருடைய வரக்கூடிய அப்கமிங் தசா வந்து இண்டிகேட் பண்ணுது. பட் நல்ல யோகமான ஜாதக அமைப்பு, நல்லா வாழ்வார். இன்னும் மத்திய அரசு, மத்திய அமைப்பு பதவிகள் எல்லாம் சிறந்து வாழக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பை பெற்றிருக்கின்றார். அடுத்து ராகுதசை ரொம்ப யோகமாக இவருக்கு அமையுங்க. அடுத்து ராகுதசை முடிஞ்சும் குருதசையும் அவருக்கு சிறப்பாகவே இருக்க போகுது. மொத்தத்தில் இந்த ஆன்மீகம் மற்றும் பக்தி சார்ந்த அமைப்புகள், மத சார்ந்த ஈடுபாடுகள் மற்றும் கட்சி சார்ந்த அரசியல் சார்ந்த நடவடிக்கைகள் எல்லாமே இவருக்கு யோகமாக சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கின்றது. இதுதான் இவருடைய ஜாதகம் தொடர்பான விளக்கம். இந்த இளைஞர்களுக்கு இவர் மிகச்சிறந்த ஒரு முன்னுதாரணமாக இருக்கின்றார். நல்ல ஒரு பாடகியாக மற்றும் மட்டுமல்லாமல் சமூக ஊடகம் மற்றும் அரசு அரசியல் சார்ந்த துறைகளிலும் சாதிக்கக்கூடிய ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடிய இவருக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் இதுபோன்று ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.